வர வர.
அது பூவு ஒரு ஒரு டைம் வருங்க. அது பூவு உங்களுக்கு ஒரே தோட்டத்தில் இருக்கனால வருங்க.
சாயந்தரம் அறுத்துட்டு வந்துடுது ஏனே.
ஆமாம், இப்போ போய் அறுத்துட்டு வந்து சாயந்தரம். என்ன புரியல.
சிரிக்கிற என்ன
எடுத்து எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
இதுவும் பொறுக்கலாம்.
தெரியுமே. ரபேல் தோட்டம்னு சொல்லி தெரியும்.
ஓ, அந்த ரபேல் தோட்டத்துலேருந்து வந்து
அதான்
என்ன?
இந்த அங்கே தோட்டத்தில் வந்து பறிட்டு வந்தான் அந்த கீரை இந்த அந்த
அது தண்ணியில் அலாசிருங்க. மழை பெஞ்சனால அப்படி இருக்கும். அலாசிட்டிங்கன்னா கீரை காலையில் வரைக்கும் வாடவே வாடாது தண்ணிக்குள்ளே போட்டு. சுக்குட்டி கீரை மட்டும்தான் அலாச முடியாது, பாலக்கீரையை அலாச முடியாது. மற்றது எல்லாமே
இதை இப்போ தண்ணியை சுற்றி நினச்சி வச்சா வந்துக்குமா?
நினச்சி வச்சுட்டு உதறி வச்சிருங்க.
நாளைக்கு வாங்கிக்கலாம். ட்ரெயின் கொண்டாங்க.
தண்ணியில் நனைச்சி உதறி வச்சிட்டிங்கன்னா. கௌதம் வாங்க, வணக்கம். காலேஜ் போனீங்களா? லீவா?
நேற்று மாதிரி துண்டை ஏர் துண்டை சுற்றி வச்சு
அண்ணா சத்யவேல் அண்ணா வணக்கண்ணா. மழை அண்ணா இங்கே அங்கே இங்கே மழை பயங்கரமாக பெஞ்சுச்சு கௌதம். மழை அங்கே கோயம்புத்தூர் மழை அதிகமாக பெஞ்சுதா கௌதம்? அண்ணா வில்லேஜ் மேன் அண்ணா வாங்க. லைக் போட்டிங்களா? வணக்கண்ணா.
இந்த செல்லுக்கு. ஆமாம், செல்லு அங்கே இருக்கும். டவருக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
எடுத்துட்டு வரியா?
யூடியூப்பில் டவர் இருக்கான்னு கேட்டு வரேன்.
சத்யவேல் அண்ணா திருப்பூரில் மழை ஜாஸ்தியா? இங்கே நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இங்கே மழை அதிகங்க.
அது செல்லை பார்த்துட்டே கேட்பாங்க. செல்லை பார்த்துட்டே இருக்கான்னு
இந்த கீரை நல்லா சத்து, இரும்பு சத்து அதிகம். நிறைய பேர் செய்ய மாட்டேங்க. அது கடைஞ்சாலும் நல்லா சரிங்களா. இந்த காட்டு கீரையெல்லாம் இருக்கு பாருங்க. பச்சை வெங்காயம் நல்லா தொளிச்சு போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா கடைஞ்சிட்டு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா சூப்பராக இருக்கும். இப்போ மழை அதிகம் வருது அண்ணா.
நீங்க தானே
ம்
நீங்க தானே சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அதான் கௌதம், இங்கே மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. மழை நான் கீரை வியாபாரம் பண்ண வந்தேன். நான் விற்றுட்டு போன கடைசியில் மழை வந்தால் பரவாயில்ல. ஒரு 9 மணிக்கு வந்தால் பரவாயில்ல கௌதம். நான் கீரை விற்கிறதுக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது கீரை விற்கிறேன். அதனால தான் லைவ் போட்டேன். மற்ற நாளாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போகுது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமனால கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. கம்மியாக தான் எட்டு வந்த கீரை. அளவாக தான் எட்டு வந்த கீரை.
அதுல என்ன இந்த இதை ஒன்று எடுத்துக்கலாமா?
எப்படி வேணால் எடுத்துங்க. ஒன்றுனா ஒன்று எடுத்தீங்கன்னா ஆகு.
ரெண்டு ஒன்றா போட்டு
ம்.
ரெண்டுமே ஒன்றாவே போட்டுக்கலாமா?
வாரு கௌதம், உங்கள் ஊரில் என்ன ரேட்டு கீரை? இங்கே வந்து 15 ரூபாய்க்கு விற்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தோட்டத்தில்.
ரெண்டு ஒன்றாவே போட்டுக்கலாமா?
மருந்து பார்த்தா அதிகமாக போட மாட்டாங்க.
சொல்ல கொண்டு
மருந்து வந்து அந்த ஏதாவது புழு கீது பிடிச்சா மட்டும் இந்த நாட்டு மருந்து மட்டும் போடுவாங்க கௌதம். கீரை கோயம்புத்தூர் ரேட்டு என்ன ரேட்டு தெரியுமா கௌதம்? கீரை கீரை வாங்கியிருக்க அனுபவம் இருக்கா கௌதம்?
வந்து நீங்க என்ன வெள்ளிக்கிழமை?
இன்னைக்கு வியாழனுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையில, அதனால். இன்னும் பார்க்குறீங்களா என்னங்க? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. 3 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க. ஏன்னா தம்பியை கூட்டிகிட்டு வர இல்லைங்கண்ணா?
போயாச்சுங்க.
போயாச்சா? சரி சரி.
டியூஷன் மட்டும் விட வந்தேன்.
ஓ, டியூஷன்.
அஞ்சு
சரி சரி.
வரல.
Welcome to the my Senthil Kalai live. வாங்க, வணக்கம். நல்லா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்களா? எனக்கு தான் வேலையிலையும் லைவ் போட்டு போன்ட்டேன். உங்களுக்கு வேலை இருக்குது. கீரை இன்னைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால இன்றைக்கே சுலவாயிடுச்சுங்க. வெள்ளிக்கிழமை சத்தியவேலைண்ணா, வெள்ளிக்கிழமை ஏன்னா கீரை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு கீரை ஏதாவது தெரியுங்களா? வெள்ளிக்கிழமை என்ன காரணத்தினால கீரை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கண்ணா. எல்லாம் கேட்டால் வெள்ளிக்கிழமை நாளைக்கு வெள்ளிக்கிழமை செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோங்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால் ஓடி போயிடறாங்க. சொல்லணுமில்ல என்ன என்ன காரணத்தினால செய்யக்கூடாதுன்னு. மற்ற நாளில் பிச்சுட்டு போயிடுவாங்க வாட்டுக்கு கீரையை. இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் கீரையை வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன் லைவ் அப்படியே நின்றுட்டு இருக்குது, போக மாட்டேங்குது, வர மாட்டேங்கிறீங்க. What is rate? 5 பேர் லைக் போட்டீங்க, வரமாட்டேங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. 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 கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை.
Hello, hi hi.
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. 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 கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை.
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை என்ன கௌதம் இருக்கிறீங்களா லைவ்ல இல்லை விலகிட்டீங்களா?
ஓகே.
வந்தீங்க அப்படியே ஒருத்தர் காணோம், என்னன்னு தெரியலையே.
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை
சத்திவேலண்ணா நீங்கள் இருக்கிறீங்களா?
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை.
வில்லேஜ் மேனண்ணா நீங்கள்? என்ன ஒரு இதாக இருக்கு, அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு, வேற யாரையும் காணோம்.
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. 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 கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை.
வீடியோலாம் பயங்கரமா வரும்.
ஆ
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை.
லைவ்.
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை.
என்ன கீரை வேணுங்க?
கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை பாலக்கீரை. கீரை கீரை சுக்குடி கீரை சிறுகீரை அரைக்கீரை.
5 ரூபாய்ங்க. ஆ சரிங்க. வீடியோ பார்த்தீங்களா?
கமெண்ட்ல போடுவாங்க நீங்க ஏதாவது.
என்ன?
கம்பெனில சொல்லுவாங்க நீங்க ஏதாவது பேசுங்க.
அப்படிங்களா? ஆ சரி.